மணமேடை போட்டியாச்சு, தாலி கட்டியாச்சு, ஒரே புகழ் மண்டலம். பார்த்தா இளவரசரை காணலை. எங்கதான் போனாரு, என்ன ஆச்சு ஏதாச்சு ஒன்றுமே புரியல. மகாராணி ஒரு பக்கம், மகாராஜா ஒரு பக்கம், தளபதியார் ஒரு பக்கம். ஆனால் தளபதியார் போக சொல்ல என்னை கூப்பிட்டு ஒரு வார்த்தை சொன்னார். டாய், இளவரசர் காணலை, எங்கதான் நீ தான் தேடி கண்டுபிடிச்சாரணும் அப்படின்னு தளபதியார் சொன்னார். அப்படி ஒரு வார்த்தை சொன்னார். அவருடைய காதலி காத்து பங்களா பக்கத்தில் வச்சிருக்குது, ஒரு வேளை அங்கே போயிருப்பாரா காதலி பார்க்கறதுக்கு போய் பார்த்துருவாடா. ஆனால் மகாராணி அம்மா எனக்கு கூப்பிட்டு இதே வார்த்தை தான் சொல்லி அனுப்பிச்சாங்க. இந்த ரெண்டு பாரு வார்த்தை கேட்டு நானும் வந்துட்டேன். இப்போ இளவரசரை தேடி போறேன். ஐயா இளவரசே! ஓ எப்பா, ஐயோ ஐயோ ஐயோ, இப்பா ஒரே இருட்டாக்குதா சாமி, ஒண்ணுமே தெரியல, கடவுளான்னு சத்தம் வருது. முன்ன வர ஆள் தெரியல, ஒரே இருட்டாக்குது, காத்தடிக்குது. ஆ ஐயோ என்னடா சத்தம் எப்பா? ஐயா சத்தம் அதிகமாக்குதாப்பா. டா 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 எப்பா, நான் எப்பவுமே தனியாக வந்தது இல்லைப்பா, இப்போ வந்து மாட்டிக்கினே. சத்தமாக எப்பா, தெரியாத வந்துட்டா. ஏதோ வெள்ளேன்னு தெரியுது. கொஞ்ச நேரம் அங்கே போய் நின்றுந்தா பயம் தெரியும். அப்புறமா ஓடி புல்லாம் இளவரசரை போய் தேடலாம். ஆ, அது என்னமோ இருட்டில் வெள்ளையா தெரியுது, அதான் அந்த காற்று பங்களாவா? கீழே என்னமோ நீட்டாக தெரியுது, அதான் சமாதியா? இளவரசர் அங்கே இல்லையே. ஆ வா, யாருமா நிற்கிறது? யாருமா? ஆம்பளையா பொம்பளையா தெரியல. யாருங்க?
நான் தாங்க நின்று இருக்கிறேன், யாருன்னு தெரியலையா?
நான் தான் மொட்டையா சொன்னேன், ஆம்பளையா பொம்பளையா இல்லை ரெண்டாம் காட்டானா இல்லை மூணாம் காட்டானா அப்படின்னு சொன்னா தானே யாருன்னு தெரியும்.
எதுவா இருந்தாலும் கிட்ட வந்தாதாங்க தெரியும்.
எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குது, நான் உச்சா போட்டேன்.
ஊ ஊன்னுலாம் சொல்லாதீங்க, கிட்ட வாங்க.
சரி, அப்ப நீ அது ஆமா பஸ் இருக்குது நீட் நீட்டா.
கிட்ட வந்தாதான் தெரியும் எல்லாம். ஓ,
ஒரு வேளை பொம்பளை பேலுக்குது. அம்மா
பொம்பளை இது வரைக்கும் பார்த்தது இல்லையா முன்ன பின்ன?
இருட்டில் தெரியலமா, நிதானம் கம்மியாக்குது.
ஆ,
இங்கே ரொம்ப நேரமா நிற்கிறியா?
எவ்வளோ நேரம் வெயிட் பண்றேங்க.
உனக்கு பயமா இல்லை?
பயம் எனக்கு பயம்.
எனக்கு ஒரு சந்தேகம், இங்கே எவனா வர சொல்லிக்கிறியா?
என்ன சந்தேகங்க?
இல்லை அவனுக்கு மிஸ் கால் கொடுத்துக்கிறியா? எவனா காதலிச்சு கை விட்டானா இங்க சாவறதுக்காக வந்து நின்னுங்கிறியா?
அட பாவி, நான் சாபத்துக்கா?
ஆ ஆ எவனா லோடு ஏற்றிட்டானா?
அட பாவி, அடுத்தவங்க உயிரை எடுக்கிறவன் நான். பாவி, அடுத்தவங்க உயிரை எடுக்கிறவன் நானு.
ஆ ஆமாம், அது நியாயம்தான்.
நான் எதுக்காக சாக போறேன்?
இல்லை
எந்த நேரத்துல வேணாலும் எங்க வேணாலும் நான் போவேன் தன்ன தனிமையில.
தனியாக இருக்கிறியா, அதனால ஒரு பயத்தில் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
பயம்லாம் எனக்கு கிடையாதுங்க.
ஆமாம், உனக்கு கல்யாணம் ஆகலையா?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
எனக்கு கூட உனக்கு கல்யாணமே ஆகலை.
உங்களுக்கு கூட கல்யாணம் ஆகலையா?
இல்லை.
சரி, நம்மள இருவரும் காதலிக்கலாமாங்க?
ஆஹா, காதலா?
ஆ ஆ
நானும் இது வரைக்கும் ஒரு பொண்ணை கூட பார்க்கல. என்னை பார்த்து அடாடாடா காதலி சொல்றியே. ஆஹா, என் கட்டி கருவே, என் முட்டி எலும்பே, என் வேகாத மார்க்கண்டமே, வேப்பில சுட்ட போண்டாவே, கலகர விளக்கமே, காவிய தலைவியே, சீனத்து சிங்காரியே, சிலை வடிக்காத சிற்பமே, மருண்ட விழி, மானிட மேனி, முத்து பற்கள், மோகன புன்னகை, வண்ணமலர் மாறாதோ, வாய்த்திருந்து பேசாதோ, கண்ணே நடிகனி காதலி நாடகம் ஏனடி, ஆடனி பாடனி மன்மதன் நானடி, மன்மதன் வந்தானா சங்கதி சொன்னானா, மன்மதன் வந்தானா சங்கதி சொன்னானா சொன்னானா சொன்னானா.
ஐயோ, ஆ அப்படியா?
ஆமா, உன்னை நான் கட்டி பிடிச்சிக்கிட்டுமா?
ஆ ஆ தாராளமா பிடிச்சிக்கங்க.
ஆஹா, நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமம் என்னும் பானம், தூக்கமில்லை மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்தை அற போடலாமா, நிலா காயுது.
நேரம் நல்ல நேரம்.
ஆஹா, அட அட அட, என்ன சுகம் என்ன சுகம்.
நல்லா இருக்குங்க.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
உன் முதுகை காட்டிய தவிர உன்னுடைய திருமுகத்தை பார்த்தாதான் எனக்கு காதல் வரும்.
நீங்க மட்டும் இது வரைக்கும் எனக்கு என்ன காமிச்சுக்கிறீங்க?
என்ன சட சடையாக்குது?
ஒண்ணுமே கிடையாதுங்க.
இல்ல, நான் காட்டுறது அப்புறம் இருக்கட்டும், நீ முதல்ல மூஞ்ச காட்டு.
ஆ. என்னங்க, என் பின் அழகே இவ்வளவு அழகா இருக்குன்னா என் முன் அழகை பார்த்தீங்கன்னா அப்படியே பயந்து போயிடுங்களே.
நல்லா தான் இருக்குது. ஆ ஆஹா,
பயப்பட மாட்டீங்களே? என்னங்க, என் கூந்து எவ்வளவு அழகா வாசனை.
நல்லா இருக்குது நல்லா இருக்குது நல்லா இருக்குது நல்லா இருக்குது நல்லா இருக்குது.
அப்படியா?
முகத்தை காட்டு.
முகத்தை காட்டுமாங்க.
ஆமா. ஐயோ ஆண்டவா சாமி, போதுண்டாயப்பா. இது வரைக்கும் ஒரு பேயா கூட நான் காதலை பத்தி பேசுறது. என் காதல் பேய் காதலா? வாடாடாயப்பா, ஆளை விட்டு ஓடி போலாயப்பா. ஐயோ எப்பா,
அடாடாடா,
என்ன ஒரு ஆணழகர்!
யார் நானா?
இப்பேற்பட்ட ஆணழகரை நான் இதுவரையும்.
அட கம்னு காடுமா, என்னை பார்த்து ஆன அழகன்றிய. நானே அழகடிச்சுன்னு ஓடியாடுறேன். யார் நீ?
மூக்குல என்ன மச்சமா?
ஆமா, அது நான் வச்ச மச்சம்.
நீ வச்ச மச்சனா?
மாத்து என்னை பார்க்குறவங்களாம் அழகாக்கிற அழகாக்கிறன்றாங்க, என் மேல கல் வைக்கிறாங்க.
ஆ.
அதனால நானே ஒரு கருப்பு போட்டு வச்சுக்கினேன்.
ஜிஸ்டியா?
யா
ஆஹா ஐயா.
ஆமா, என்னை பார்த்து அழகா இருக்கின்றியே நீ.
ஆ. என்ன பார்த்து தெரியலையா?
தெரியலையே.
நான் தான் பொம்பளை.
ஓ, அது தெரியுது. என்ன அவ்வளோ நாள் நல்லா தான் இருக்கிறா.
ஆ.
என்ன சமாச்சாரம்?
இல்ல, உங்ககிட்ட ரொம்ப நேரம் பேசக்கூடாது, கொஞ்சம் வா.
சரி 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 சரி, வந்துட்டேன்.
இங்க வாங்கல, ஒரு ரெண்டு வார்த்தை பேசுறேன்.
பேசு.
அது பிடிச்ச உடனே நான் ரொம்ப நேரம் பேசுறேன்.
நீ எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம்.
நான் உங்களை காதலிக்கலாம்னு நினைக்கிறேன்.
கம்முக்காரம்மா, நான் பார்த்தா அண்ணன் காக்கா மாரி இருக்கிறேன், என்னை பார்த்தா காதல் இருந்தேன்.
உங்க காலில் கூட விழுறேன், ப்ளீஸ் என்ன காதலிங்க.
வேணாம் வேணாம். சரி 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 சரி,
நீங்க இல்லைன்னா நான் இப்பவே நான் செத்துருவேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அந்த முடிவு எடுக்காதே.
என்ன காதலிக்கிறீங்களா?
சரி, காதலிக்கிறேன்.
உங்களுக்கு பதினாறு வயசு தானே?
என்ன வார்த்தை கேட்ட பாப்பா, பதினாறு வயசு ஆகிறதுக்கு ஒரு நாள் கம்மியாக்குதுமா.
ஏன் என்ன இந்த மாதிரிலாம் பண்றீங்க? சார் பயமா இருக்கு.
சரி சரி, பயப்படாது பயப்படாது.
என்ன காதலிப்பீங்களா?
ஆ, காதலிக்கிறேன், பண்ணிக்குவேன்.
கல்யாணம் பண்ணிப்பியா? நிஜமாவா?
நிஜமா.
அப்படின்னா என்னை பார்த்து ஒரே ஒரு முறை I love யூன்னு சொல்லுங்க.
ஆ, I love you.
அழகா சொல்லுங்க. அங்கிருந்து அப்படியே டோயட் மாதிரி வருது.
அதை பார்த்துக்கினேன். I love you.
தோட்டுக்கட்ட ஓரத்தில
வாடே வாடே.
தோடு வந்தாங்க, ரெண்டாங்க, தோடு போனாங்க வாங்க.
வாடே.
வளவி வண்ணாங்க, வளவி ரெண்டாங்க, வளவி மூணாங்க வாங்க. வாரி விட்டாங்க வரவழைச்சாங்க மடிப்பி ரெண்டாங்க வாரி. சீலக்கடை ஓரத்தில சீல வண்ணாங்க, சீல ரெண்டாங்க, சீல மூணாங்க வாங்க. அதை வாரி விட்டாங்க வரவழைச்சாங்க மடிப்பி ரெண்டாங்க.
காதல் என்றால் காதல் இப்படிதான் இருக்கணும். நல்ல காதல், பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ஆரம்பத்தில் பார்த்தா கை பூ மாதிரி இருந்தது, இப்போ பார்த்தா மரம் மாதிரி இருக்குது. யாரா பாய்கோ, யாரா யாரா?
டேய் இளவரசா, உனக்கு எவ்வளவு ஆணவம் இருந்தால் என்னை திருமணம் செய்வேன் என்று எதிர்த்து சத்தியத்தை செய்துவிட்டு சுகுணா கழுத்தில் தாலி கட்டி விட்டாயா? அன்று என்ன வார்த்தை உரைத்தாய்? கலையரசி, நீ உயிரோடு இருந்தாலும் சரி இறந்தாலும் சரி, உன்னை தவிர வேற எந்த ஒரு பெண்ணை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன், எந்த பெண் கழுத்தில் தாலி கட்ட மாட்டேன் என்று என்னிடத்தில் சத்தியத்தை செய்துவிட்டு சுகுணா கழுத்தில் தாலி கட்டி விட்டாயா? இந்த உலகத்துல உன்னை உயிரோட வாழவே விட மாட்டேன். எதற்காக இந்த உலகத்துல உனக்கு இந்த பூலோகத்தை எடுத்து வந்திருக்கேன் தெரியுமா? உன்னை பழிக்கு பழி வாங்காம விடவே மாட்டேன். ஆமா, என் உருவத்தை பார்த்து விட்டால் நீ பயந்து விடுவாய். ஆகையால் உன் உருவத்தை பார்க்க வேண்டும் என்றால் இப்பொழுது சென்று இந்த உருவத்தை மாற்றி நான் வேறொரு அழகான உருவத்தில் வருகின்றேன்.
எனக்கு கிடைக்காத நீ வேற யாருக்கு நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன்டா. ஏன் எதற்காக இந்த ஆதி உலகத்துக்கு நான் அழைத்து வந்தேன்? என்னிடத்தில் சத்தியம் செய்து கொடுத்தாய். நான் உயிரோடு இருந்தாலும் இறந்தாலும் என்னை தவிர வேற எந்த ஒரு பெண்ணின் கழுத்திலும் தாலி கட்ட மாட்டேன் என்று உரைத்துவிட்டு அந்த சுகுணாவுடைய கழுத்தில் தாலி கட்டிவிட்டார். உன்னை விட்டுடுவனா? இப்பொழுது என் வசப்படுத்துகிறேன்.
கலையரசி, அம்மா இது என்ன இது?
மாலையை நான் தான் மாத்தினேன்.
அப்படியா? நாம் இருவரும் சந்தித்து எத்தனை நாட்களை விட்டது?
ரொம்ப நாள் ஆச்சு.
உன்னை பார்க்கும்படிய மனது எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படி
கலையரசி, சோலை மலர் வண்டே சொர்க்க வைக்கும் பூச்செண்டு, ஒரு இடையாய் குலமகளின் குலமணியாய் மங்கையர் குலத்திற்கே அழகினையாய், கண்ணே கனியமுதே தேனே தினை மாவு தித்திக்கும் முத்தமிழே, என் சொத்து எவருக்கு கிடைக்காது என் முத்து.
நீங்க ம் ஆ
உன்னுடைய அழகை வர்ணிக்கும் போதெல்லாம் என் நெஞ்சு மலைகடல் போல் தாவி வருகிறது, தாமரை மலர் போல் மலர்கிறது.
ஆஹா மலரும் மலரும்.
நாயகி நீ என்றால் நாயகன் நான் அல்லவோ?
ஆமா
எனக்காக உணவடைத்த அந்த இறைவனுக்கு நன்றி, ஈன்றெடுத்த உன் தாய்க்கும் நன்றி, இனிய உன் தந்தைக்கும் நன்றி, காலத்தால் கவி பேச வைத்த உன்னுடைய குருவுக்கு நன்றி.
நல்லா இருக்கு. ஆமாங்க. ஆ
இந்த அழகிலே நான் மிஞ்சி என்னுடைய இதயத்தை உனக்கு பறிகொடுத்து விட்டேன்.
மிஞ்சி எப்படி மாமா?
எப்படி தெரியுமா? தானா தானா.
கன்னத்து பெண்ண கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இருப்பான் கண்ணு போன உதட்ட காட்டி கன்னத்து பெண்ண கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இருப்பான் கண்ணு போன உதட்ட காட்டி கண்டு கேட்கிறா. மத்தாப்பு போல சிரிச்சிட்டு போனா சித்தாப்பு எல்லாம் மிதிச்சிட்டு போனா இந்த என் பொண்டாட்டி இவன் முந்தான என் முத்து நான் முந்தான.
மஜசாயோடி மசிக்கருநாடு பட்டமொட்டி ஆடி வனவில ரோடு. மசிக்கருநாடு பட்டமொட்டி ஆடி வனவில ரோடு.
கடிச்சா கசக்காத
சீடு வினாடி குடிச்சா எப்பவுமே பரிசகாணி.
குடிச்சா இடிச்சா உசுறு போக தண்ணி ஆடினி அடிச்சா போத ஏறும் பாண்டிச்சேரி நீ உன் சக்காலத்தி என் சக்காலத்தை தவிர வெண்ணிலா கேக்கு என விட்டு தர நாக்கு கொல்லுக்கட்ட நாக்கு என கொப்பளமாக்கு. வெண்ணிலா கேக்கு என விட்டு தர நாக்கு கொல்லுக்கட்ட நாக்கு என கொப்பளமாக்கு. உருட்டு விளையாடும் தாயக்கட்டணி வழுக்கு விழ வைக்கும் வாழைப்பட்டணி மனசு விளையாட கள்ளக்குட்டி நீ திரும்பி பார்க்காத தெனாவட்டணி. உன் அந்த
ஓ ஆ.
கலையரச நாம் இருவரும் இப்படியே சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டிருக்கிறோம்.
ஆமா ஆமா,
ஆமா, எப்படி இருக்க வேண்டும்?
சந்தோஷமா தான் இருக்கணும்.
அப்படியா?
எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு இல்ல, நீங்க எப்ப வருவீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்து கொண்டு இருந்தேன்.
உண்மைதான். எதிர்பார்த்து கொண்டிருந்தாய்.
ஆமாங்க, என் இதயம் கவர்ந்த இளம் குமரா, இளம் தென்றல் வா வா என்று அழைக்கிறது.
ஓ சபாஷ், வா வா என்று அழைக்கிறது, தூண்டுகிறது.
இளமையும் உங்களை வர்ணிக்க தூண்டுகிறது. அத்தான் அத்தான், ஏ மச்சான பாத்தீங்களா?
ஓ சொல்லம்மா. வாலே.
பழவாழ தோப்புக்குள்ளே நீலக்கா கொஞ்சம் நீ பார்த்தா சொல்லி வந்தார காணலையே.
ஓஹோ.
அவர் வந்தார காணவில்லை.
மச்சான பாத்தீங்களா?
பல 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 பல.
பழவாழ தோப்புக்குள்ளே நீலக்கா கொஞ்சம் நீ பார்த்தா சொல்லி வந்தார காணலையே.
ஓஹோ.
கல்யாணம் பேசி கட்டாங்கி சேல கட்டாக்கா என்ன மாட்டேன் நான் சொல்லு. கல்யாணம் பேசி கட்டாங்கி சேல கட்டாக்கா என்ன மாட்டேன் நான் சொல்து. புது மஞ்சள் பூசி பொன்னடையிட்டு வண்ணாதி மன்னன் மாப்பிள்ளையாக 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 பரவாயில்லைங்க போட்டுங்க விருந்துக்கு வர சொல்லுங்க. பூ போட்ட நெஞ்சும் பாடட்டும் கொஞ்சம் மனசார வாழ்த்துங்களே, எங்க குலம் வாழ வாழ்த்துங்கள்.
கலையரசி, இப்படியே ஆடி பாடிக்கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது.
என்னங்க ஆமா ஆமா,
அடுத்த மலர்வனம் போக வேண்டும், ஆட வேண்டும், பாட வேண்டும் அல்லவா?
சரிங்க.
புறப்பட்டு வா போகலாம்.
டேய், நீ என் வசமாகி விட்டாய். ஆனால் என்னை கொலை செய்தவர்களை விட மாட்டேன். பழிக்கு பழி வாங்க வேண்டாம்.
அடடடடடடடடட.